வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரே நாடு ஒரே தேர்தல், தொகுதிகள் மறுசீரமைப்புக்கு எதிரான 2 தீர்மானங்கள் சட்டசபையில் நிறைவேறின. மாநில உரிமைகளை பறிக்கும் செயல் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. இன்று நடைபெறுவதாக இருந்த ஜாக்டோ ஜியோ போராட்டம் வாபஸ். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை சந்தித்த பிறகு அறிவிப்பு. அபுதாபியில் பிரம்மாண்ட இந்து கோவில் பிரதமர் மோடி திறந்து வைத்தார். ஆயுதப்படை குடியிருப்பில் பரபரப்பு. போலீஸ்காரரின் மனைவியை பலாத்காரம் செய்ய முயற்சி, மற்றொரு போலீஸ்காரர் கைது. ரயில் நிலையத்தில் பரபரப்பு. கல்லூரி மாணவர்கள் கற்கள் பாட்டில்களை வீசி மோதல், பயணிகள் அலறல். நாய் குறுக்கே வந்ததால் விபத்து. பள்ளிக்கு குழந்தைகளை ஏற்றிச் சென்ற ஆட்டோ கவிழ்ந்து மாணவன் பலி. மேலும் 10 பேர் காயம். 10 மாத குழந்தையை கொன்று தாய் தற்கொலை. தூக்கில் தொங்கிய உடல்களால் பரபரப்பு. காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் மேகதாதுவிற்கு தமிழகம் ஒப்புதல் அளித்ததாக குறிப்பிட்டது அயோக்கியத்தனம், அமைச்சர் துரைமுருகன் பேச்சு. மத்திய பிரதேசத்தில் இருந்து மத்திய மந்திரி எல் முருகன் மீண்டும் மாநிலங்களவை MP ஆகிறார். JP Nadda குஜராத்தில் பேட்டி. 24ஆம் தேதி முதல் 28ஆம் தேதி வரை ஜெயலலிதா 76வது பிறந்தநாள் பொதுக்கூட்டங்கள். சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்பு. எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் ஒன்று கூட கொண்டு வரப்படவில்லை, அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பேச்சு. மாநில உரிமைகளை ஜனநாயகத்தை காக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தீர்மானங்கள் கொண்டு வந்திருப்பது மகிழ்ச்சி, சட்டசபையில் துரைமுருகன் பேச்சு. ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு எதிரான தீர்மானம் தேவையற்றது, பாரதிய ஜனதா கருத்து. சட்டசபையில் ஓ. பன்னீர்செல்வத்திற்கு இருக்கை மாற்றம். எடப்பாடி பழனிசாமி அருகே இருந்தவர் இரண்டாவது வரிசைக்கு சென்றார். காதலர் தின கொண்டாட்டம். Erode வஉசி பூங்காவில் கரங்களை கோர்த்து சுற்றிய ஜோடிகள் கொடிவேரி அணையிலும் கூடி மகிழ்ந்தனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் தொடங்கியது. நெற்றியில் சாம்பல் பூசி பிரார்த்தனை. குள்ளம்பாளையம், சீனாபுரம், திங்களூர், பெரிய வீரச்சங்கிலி ஆகிய 4 ஊராட்சிகளில் 2.25 கோடியில் வளர்ச்சி திட்டப் பணிகள். கலெக்டர் ராஜகோபால் சுன்காரா ஆய்வு. கோவில்களை இடித்தவர்களை கைது செய்யக்கோரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியல். போலீஸ் சூப்பிரண்ட் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. நீலகிரி மலைப்பகுதியில் மழை இல்லை. பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து குறைந்தது. பெரிய வீரச்சங்கிலி அரசு பள்ளியில் ஆசிரியராக மாணவர்களுக்கு பாடம் நடத்திய கலெக்டர். Erode மாவட்டத்தில் ஒரே ஆண்டில் 13 கோவில்களின் 81.4 ஏக்கர் நிலம் ஆக்கிரமிப்பில் இருந்து மீட்பு. இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை. பூதப்பாடி உழவாற்று விற்பனை கூடத்தில் 5 லட்சத்திற்கு விவசாய விளைபொருட்கள் ஏலம்.
உரிமைகளை மீட்க ஸ்டாலின் குரல் என்ற பெயரில் 3 நாட்கள் திமுக பொதுக்கூட்டங்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு. ராகுல் பிரியங்காவுடன் சென்று மாநிலங்களவை தேர்தலுக்கு சோனியா வேட்புமனு தாக்கல். ராஜஸ்தானில் இருந்து தேர்வாகிறார். நடிகை கௌதமி அதிமுகவில் இணைந்தார். கோவை தொகுதியில் போட்டி இல்லை, ஒரே நாடு ஒரே தேர்தல் காலத்தின் கட்டாயம், அண்ணாமலை பேட்டி. பவானி ஆற்றில் ஏற்படும் உயிரிழப்பு குறித்து வீடியோ. நடிகர் பாக்கியராஜ் குற்றச்சாட்டுக்கு கோவை போலீசார் மறுப்பு. வதந்திகளை பரப்ப வேண்டாம் என வேண்டுகோள். குழந்தைக்கு தமிழ் பெயர் வைத்தால் 5000 பரிசு, கேஸ் சிலிண்டருக்கு 500 மானியம். பாமக நிழல் பட்ஜெட்டில் தகவல். செந்தில் பாலாஜி வழக்கில் டிஜிட்டல் ஆதாரங்களை அமலாக்கத்துறை திருத்தியது. ஐகோர்ட்டில் மூத்த வக்கீல் வாதம். பாகிஸ்தானில் கூட்டணி ஆட்சி, ஷபாஸ் ஷெரீப் மீண்டும் பிரதமராகிறார். இழுபறி முடிவுக்கு வருகிறது. 2 ஆண்டுகளாக இல்லாத அளவு பனிப்பொழிவு. அமெரிக்காவை பந்தாடிய பனிப்புயல். 1000 விமானங்கள் ரத்து, பள்ளிகளுக்கு விடுமுறை. டெல்லிக்கு படையெடுத்த போது போலீஸ் தாக்குதலில் காயமடைந்த விவசாயியுடன் ராகுல் காந்தி செல்போனில் பேச்சு. மோடி அரசு சர்வாதிகாரத்தனமாக நடப்பதாக குற்றச்சாட்டு. பஞ்சாப் ஹரியானா எல்லையில் விவசாயிகள் மீது 2வது நாளாக கண்ணீர் புகை குண்டு வீச்சு. இன்று ரயில் மறியல் போராட்டம் நடத்த முடிவு. தாய்க்காக நேரமும் பணமும் செலவிடுவது குடும்ப வன்முறை அல்ல. கணவருக்கு எதிராக மனைவி தொடர்ந்த வழக்கில் மும்பை கோர்ட் தீர்ப்பு. மணிப்பூரில் போலீஸ் பயிற்சி கல்லூரிக்குள் அத்துமீறி நுழைய முயற்சி. துப்பாக்கி சூட்டில் வாலிபர் பலி. அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.